கஷ்டப்படுறாங்க. கஷ்டம் வேலைக்கு தான் போகிறாங்க. How are you? நான் நல்லா தான் இருக்கேன்ப்பா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ம் my mummy உங்களோட பெருமாளா? நல்லா இருக்கேன்ப்பா. மகேஷ் பெருமாள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? படிப்பு என்னோட படிப்பு ஸ்கூல் படிப்பு மட்டும்தாங்க. I'm very super, thank you. How are you? நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் லைவ் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்க முடியும். சேகர், திரும்ப திரும்ப அதே கமெண்ட்ஸ் அனுப்புகிறீங்கப்பா, போதும் அனுப்புனது. ஹலோ சத்யா நாராயணா, ஹலோ, வணக்கம் வாங்க. தவறான கமெண்ட் படிக்காதீங்க அக்கா, ஃபீல் பண்ணாதீங்க. அதெல்லாம் ஃபீலும் பண்ணுறதில்ல ஒன்றும் இல்லை பாப்பா. ஏன் ரோட்டில் போகிற நாய்ங்க மாதிரி. மம்மி சொல்லவா, ஆண்டி சொல்லவா, பாய் சொல்லவா? அம்மாவே சொல்லுப்பா போதும். வேற யாரையும் உனக்கு வயசு எவ்வளோன்னு தெரியல. நான் பாரு அம்மான்னு கூப்பிட சொல்கிறேன். உனக்கு வயசு என்ன, நீ எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். How are you? நான் நல்லா இருக்கேன்ப்பா. என்னது ப்ளீஸ் என்னான்னு தெரில. உங்கள் அம்மா நல்லா இருக்கிறாங்களா சிஸ்டர்? எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான்ப்பா இருக்காங்க. அவங்களோட தலையெழுத்து இந்த ஜென்மத்தில் கஷ்டப்படணும்னு இருக்குது. என்ன பண்ண முடியும்? Teach for my best viewers wishes. Thank you, thank you Ranjith Kumar, thank you. Good afternoon, good afternoon Karthik. ஐ சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? தகடூர் ராஜா, நான் நல்லா இருக்கேன். நான் நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்கள் வயது? என்னோடய வயது நாற்பது பக்கம் இருக்குதுண்ணா. உங்கள் பெயர், ஊர்? நாற்பது ஐம்பது எப்படினாலும் வச்சுக்கலாம். ஒரு சிலர் பாட்டின்னு கூட கூப்பிட்றாங்க. நான் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. Hi aunty Sakthi, hi aunty சொல்லியிருக்கேன். Hi, my age twenty eight அப்படின்னா நீங்கள் அக்கானே கூப்பிடுப்பா. படிப்பு என்ன சார்? தயவு செஞ்சு பேட் கமெண்ட்ஸ் எதுவும் பண்ணாதீங்க. ஹாய், நலமா நீங்கள்? எந்த ஊர்? உங்கள் பெயர் என்ன? வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்ப்பா. என் பேர் Vanitha Sivan. எங்கள் அம்மா பற்றி சொன்னால் நிறைய சொல்லணுங்க. எங்கள் அப்பா கிட்டாலும் நிறைய அடி வாங்கியிருப்பாங்க. இப்போல்லாம் வந்து புருஷன் பொண்டாட்டியெல்லாம் அதிகமாக அடிக்கிறதில்ல. ஒரு டைம் எதனா இப்படி சும்மா டச் பண்ணி அடிச்சிட்டாலே வீ வேண்டவே வேணாம், டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. கமெண்ட் படிக்கவில்லை, படிக்கவில்லையே, படிச்சுனேண்ணா.
உங்களுக்கு மம்மி இல்லையா? அதுக்கு என்ன பரவாயில்லப்பா, அக்கானே கூப்பிடுப்பா. அம்மா வந்து நிறைய அடி வாங்கி, எங்களுக்கு தெரியவே நிறைய அடி வாங்கி, இன்னைக்கு நைட்டுக்கு அடி வா அடி வாங்கினாங்களா அப்பா கிட்ட, காலையில் எழுந்திரிச்சு வேலைக்கு போயிடுவாங்க. எங்களுக்கெல்லாம் சமைச்சு வச்சுட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னுமே எங்கள் அம்மா வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. வேலைக்கு கார வேலைக்கு தாங்க போகிறாங்க. உங்கள் வேலையை ஹவுஸ் ஒய்ஃபுங்க. அப்படியெல்லாம் எதுவும் இப்போ கமெண்ட் பண்ணாதீங்கப்பா. பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் எதுவும் பண்ணாதீங்க. உங்கள் ஏஜ் என்ன? உங்கள் அக்கா ஏஜ் இருக்கும்ப்பா. எனக்கு வந்து சின்ன பசங்களாக தான் இருக்காங்க. நான் கிழவன் கிளவியா? என்னை பார்த்தா கிளவினா கிளவி என்ன பற்றி சொல்லுவீங்க? வணக்கம்மா, வணக்கம் வணக்கம் வாங்க. என்ன ஊர்? பெங்களூர்ப்பா. வாட்ஸ்அப் அக்கா, வாட்ஸ்அப்பெல்லாம் நான் யூஸே பண்ணுறதில்ல. வாட்ஸ்அப் இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் யூஸே பண்ணுவேன். ஸோ ஹஸ்பண்ட் அங்கே வேலைக்கு போயிருக்காருப்பா. உங்களுக்கு மேரேஜ் ஆகலையா சிஸ்டர்? எனக்கு மேரேஜ் ஆகி ரெண்டு பிள்ளைங்களே இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கா வயசு இருப்புன்னு தான் சொன்னேன்ப்பா, வேறு ஒன்றும் இல்லை. கணவர் எங்கே வேலைக்கு போயிருக்காரு? இதிகாச புராணம் எல்லாவற்றையும் விட அதிகமாக அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லார் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும். எங்களுக்கு ஒரு விதமாக கஷ்டம், அவ்வளோதான்ப்பா. வேறு எதுவுமெல்லாம் நான் சொல்லலை.